சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுது சீதா வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிடுங்க மாமா, அருண் இப்படியெல்லாம் பண்ணுவாருன்றது எனக்கு தெரியல. அவர் வந்து என்கிட்ட நல்லவர் மாதிரி நடிச்சாரு, அதை நம்பி நான் ஏமாந்துட்டேன்றாங்க. சீதா, அருண் வந்து என்ன பழி வாங்கணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்காக உன்னுடைய வாழ்க்கையை வந்து நீ கெடுத்துக்காத, நீ அவர் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழுன்றாங்க. அது எப்படி மாமா, நான் அக்கா கிட்ட இப்போ வரைக்கும் எடுத்தெறிஞ்சு ஒரு வார்த்தை பேசினது கிடையாது. என் அக்கா என்னை அடிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் மனஸ்தாபத்தால கிட்டத்தட்ட ரெண்டு நாள் பேசாம இருந்து அதனால அக்காவுக்கு முடியாம போயிட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? அவர் தானே. அவரை எப்படி மாமா என்னால மன்னிக்க முடியும்? என்னால அவரை மன்னிக்கவே முடியாதுன்னு நல்லா சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்காங்க. வேண்டாம் சீதா, தேவையில்லாத உன் வாழ்க்கைக்கு எடுத்துக்காத. இனி அருண் இப்படி எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டாரு. அவர்கிட்ட நான் பேசிட்டு வந்திருக்கேன், நீ அமைதியா இருன்றாங்க. இல்ல மாமா, அவர் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் அவர் பண்ண நம்பிக்கை துரோகம் மட்டும்தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. என்னால இதை ஏத்துக்கவே முடியலன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு சீதா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே மீனா வந்து, எங்க அருணோட உண்மையான குணத்தை சீதாவுக்கு நிரூபிக்க வைக்கணும்னு சொல்லி நம்ம முடிவெடுத்து கடைசியில சீதாவோட வாழ்க்கை இப்படி கேள்விக்குறி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அருண் ரொம்ப நல்லவன் தான், ஆனா நமக்கு தான் கெட்டவன். சீதாவை அருண் கூட சேர்த்து வச்சிடலான்னு சொல்லிட்டு முத்து முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.